நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம என்ன பண்ணணும், எடை மிஷின் வாங்கி வச்சுருக்கணும். அதை நம்ம காய்கறி வாங்குகிறோம், நிறைய பொருட்கள் மார்க்கெட்டில் போய் வாங்குகிறோம். அவங்க சரியான அளவு தான் வைக்கிறாங்களா? ஏன்னா 100 கிராம் அவங்க கம்மி கூட வச்சு என்ன பண்ணுவாங்க, 1 கிலோன்னு காட்டும். ஆனால் வந்து அது 900 கிராம் தான் இருக்கும். ஒரு 100 கிராம் கம்மியாக இருக்கும். அப்படி அப்படி அவங்ககிட்ட 10 பேர்கிட்ட அவங்க ஏமாத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பணத்தை கொள்ளையடிப்பாங்க. அது விடுங்க, நாம் ஏமாந்து விடக்கூடாது. அதனால் வந்து என்ன பண்ணணும், நம்ம வீட்டில் ஒரு எடை மிஷின் வாங்கிட்டா கடையில் போய் வாங்கினா வீட்டில் எடை போட்டு பார்க்கணும். நமக்கு சந்தேகமாக இருக்கும். சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2 கிலோ கம்மி விலை, 2 கிலோ மாம்பழம் உங்களுக்கு 4 கிலோ மாம்பழம் 100 ரூபா தான் அப்படின்னுவாங்க. 2 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா தான்னுவாங்க. நம்ம பார்த்தா அளவு கம்மியாக இருக்கும். வீட்டுக்கு வந்து எடை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க, உண்மையாகவே கொடுத்துருக்காங்களா. நம்ம சந்தேகத்தை நாம் சரி பண்ணிக்கணும். நமக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அதை நம்ம கிளியர் பண்ணிக்கணும். அப்போ அங்கே அவங்ககிட்டே கிளியர் பண்ண முடியாது. ஏன்னா அவன் தப்பாக வச்சுருக்கானா சரியாக வச்சுருக்கான்னு நமக்கு தெரியாது. அதனால் நம்ம வீட்டில் ஒரு எடை மிஷின் நம்ம வச்சுருக்கணும். அல்லது எடையை பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு எடை போடுறது எப்படி, அதோட நம்பரை டிஜிட்டலில் செட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது எப்படி செட் பண்ணால் அந்த எடை வந்து கரெக்டாக இருக்கும் அப்படி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ நம்ம வீட்டில் ஒரு எடை மிஷின் இருந்தால் அது பற்றின அறிவு நமக்கு இருக்கும். எங்கேயா கடையில் ஒரு பொருள் வாங்கும்போது அவங்க குறைச்சி கொடுக்குறாங்களா, கூட்டி கொடுக்குறாங்களா, இல்லை நமக்கு சந்தேகம் இருந்தால் அந்த இடத்துல கூட நமக்கு வாய்ப்பு இருந்தால் நம்ம அதை வந்து தீர்த்துக்கலாம். இது உண்மையிலே வந்து அந்த நம்பரெல்லாம் செட் பண்ணி நமக்கு அது தெரியும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு எடை மிஷின் இருக்கணும். உடம்பை வெயிட் போடுறதுல நம்ம வாங்குகிற காய்கறிகள், மளிகை சாமான் பொருட்கள் ஏதோ மார்க்கெட்டில் வாங்குகிறோம்ல, அதோட எடையில நமக்கு சந்தேகம் இருந்தால் வீட்டில் வந்தாவது நம்ம அதை செக் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டா ஒரு விழிப்போடு இருக்கலாம். அந்த வியாபாரிகள்கிட்டருந்து நம்ம கொஞ்சம் விழிப்போடு இருக்கலாம். நாம் ஏமாறலை, நம்ம ஏமாறாமல் இருக்கணும், ஏமாந்துடக்கூடாது என்கிற ஒரு நுகர்வோர் பாதுகாப்பு இது.